Hello guys, இப்போதான் ஸ்டார் படத்தை தேட்டரில் பார்த்துட்டு வந்தேன். இப்போ இந்த படத்துக்கான ரிவ்யூ பார்த்துடலாமா? சின்ன வயசுல இருந்து ஹீரோ ஆக நம்ம கவினுக்கு ஆசை, அதுக்கு ட்ரை பண்றாரு.
ஸோ
அப்போ திடீர்னு ஒரு ஆக்ஷன் நடந்துருது.
அது
அதுக்கப்புறம் நம்ம கவின் ஹீரோ ஆனாரா அப்படின்னு சொல்லிட்டு எமோஷனலா சொன்ன படம் தான் இந்த ஸ்டார்.
இதான்
இதாண்டா சினிமா அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான் இந்த படம் எனக்கு இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட்
ஹாஃப் நல்லா எமோஷனலா போர் அடிக்காம போச்சு. பட் செகண்ட் ஹாஃப்ல லைட்டா போர் அடிச்ச மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. செகண்ட் ஹாஃப்ல இந்த ஸ்டோரிக்கு தேவையில்லாத சீன்லாம் இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு.
செகண்ட்
ஆனா கிளைமேக்ஸ் சும்மா தெறிக்க விட்டாங்க. இதாண்டா கிளைமேக்ஸ் அப்படி சொல்ற மாதிரி தான் இருந்துச்சு. நம்ம யுவன் இந்த படத்தோட நெக்ஸ்ட் ஹீரோனே சொல்லலாம். இந்த படம் நல்லா வர அவரோட பேக்ரவுண்ட் ஸ்கோரும் முக்கியமா இருந்துச்சு. நம்ம கவின் ஆக்டிங்ல பிரிச்சு மேஞ்சிட்டாரு. கிளைமேக்ஸ்ல சிங்கிள் ஷாட் சீன் ஒன்று வரும். அதுல நம்ம கவினோட தரமான பெர்ஃபார்மன்ஸை பார்க்கலாம். படத்துல வந்த மத்த ஆக்டர்ஸும் நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருந்தாங்க. ஹீரோவாக நினைக்கிறவங்களுக்கு இந்த படம் கண்கலங்க வச்சிரும். ஓவராலா இதாண்டா சினிமா அப்படி சொல்ல வைக்கிற படம் தான் இந்த ஸ்டார். அப்புறம் இந்த ஸ்டார் படத்தோட ஹாலிவுட் படமான குரங்கு படம் ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க. அந்த படத்துக்கு போய் ரிவ்யூ போடலாமா வேணாமா சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிருங்க. அப்படியே மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.